அநேகர் வந்து இறந்து போனாங்க. ஆனால் அந்த பணம் அவங்கள காப்பாற்றவும் முடியல. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. இன்னைக்கு கேன்சர்னு ஒரு நோய் இருக்கு இல்லைங்களா, புற்றுநோய். அது வந்து பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த நோய் வருது இப்போ. முந்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த நோய் ரொம்ப வராது. இப்போ பல இடங்கள்ல அதிகமாக நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் போகிறோம். அதனால் நாங்கள் வந்து இதை பற்றி எங்களுக்கு நாங்கள் நிறைய கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஜெபம் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் நாங்கள் ஜெபிப்போம். அப்போது இந்த கேன்சர் நோயில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போது கேன்சர் நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, பணம் இருக்குது பிரதர், இருந்து கூட காப்பாற்ற முடியல, டாக்டர்ஸ் டைம் கொடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருக்க முடியுன்றாங்க, 2 மாதத்தில் இறந்துருவாங்க, நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க பிரதர், ஆண்டவர் எங்களை காப்பாற்றினா ரொம்ப நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு புலம்பலோடு சொல்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால பணம் கையில் இருந்துட்டா நம்ம எல்லாமே வாங்கிடலாம், நம்மளால சாதிக்க முடியும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அது மிக மிக தவறான ஒரு கருத்துங்க அது. அதனால பணம் தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. அதுக்கு மேலே அன்பு இருக்குது. நம்ம வாழ்க்கையில ஒருத்தரோட ஒருத்தர் அன்பா வாழ்ந்து விட்டு கொடுத்து போய் யார்கிட்டயுமே நம்ம மனக்கசப்பு இல்லாம ஒரு நல்ல ஒரு சமாதானமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழும்போது அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் சந்தோஷம் அநேகங்க. அதுல விட்டு கொடுத்து வாழ்ற வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து நிறைய பேர் நினைக்கிறான் சொத்து சேர்த்து வச்சிடணும், நம்ம வாழ்றதுக்குள்ள எல்லாத்தையும் பண்ணிடணும். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, எல்லாமே தேவைதான். ஆனா அதுவே வாழ்க்கை கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சொத்து சேர்க்கறதுக்காகவே வாழ்க்கை முழுவதும் ஓடி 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 கடைசியில பார்த்தீங்கன்னா என்னங்க நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா, ஐயா நான் எதுவுமே கண்டுபிடி, எதுவுமே இல்லையா, எல்லாம் நான் சேர்த்து வச்சேன், கடைசியில என் பிள்ளைங்க வந்து அழிச்சானுங்க, எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க, குடும்பத்துல நிம்மதியே இல்லையா, ரொம்ப துக்கத்தோட நான் வேதனையோட சொல்றேன் அந்த வார்த்தையை, நிம்மதியே இல்லாத வாழ்க்கை தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து நான் பணத்தை தேடி ஓடினேங்க, பணம் பணம் பணம்னு ஓடினேன், சேர்த்து வச்சேன், வீடு கட்டினேன், எல்லா வசதி வாய்ப்புகளெல்லாம் பண்ணேங்க. ஆனால் பிள்ளைங்க வந்து அதை காப்பாற்றிக்கல, அவங்களால ஒரே பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னு. பணம் இருக்குது, பதவி இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் மனசுல நிம்மதி இல்லை. இது என்னங்க வாழ்க்கை? நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்றாருங்க. இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை ஆண்டவரோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கிற ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி வேற எதுலையுமே கிடையாதுங்க. ஏன்னா துக்கத்தோடு வாழ்ந்து துக்கத்தோடவே மடிந்து போறதுல என்ன லாபம் இருக்கு? சந்தோஷமே இல்லைங்க வாழ்க்கையில, வெறுமையா இருக்கங்க நான், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேங்கன்னுட்டு அநேகர் சொல்றதை நாங்க பாக்குறோம். அநேகருக்கு நாங்க எங்ககிட்ட சொல்லுவாங்க, பிரதர் வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க பிரதர், எங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லை பிரதர், சந்தோஷமே இல்லை பிரதர்னு ரொம்ப துக்கத்தோடு சொல்றதை நாங்க பாக்குறோம். எனக்கு ஃபோன்ல நிறைய கால்ஸ் வரும், ஜெபம் பண்ணுங்க பிரதர்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் ஜெபிப்போம். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறாங்களான்றத பார்த்தீங்கன்னா இல்லைங்க. 100க்கு 80% 90% துக்கத்தோடு தான் காணப்படுறாங்களே தவிர சந்தோஷன்றது கிடையாது. அன்பு தணிஞ்சு போச்சு, நிம்மதி இல்லை. இன்னைக்கு யார்கிட்ட யார் இடத்துலையுமே முகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு முகம் இருக்குதான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இல்லைங்க, எல்லாமே அது இல்லை. இப்போ யார் முகத்திலுமே சந்தோஷம் இல்லை, எல்லாருமே ஒரு வெறுமையா காணப்படுறாங்க. காரணம்னா ஏதோ ஒரு துக்கம், குடும்பத்துல நிம்மதி இல்லை, பண பிரச்சனை, நோய், வியாதி, பல பல விதமான பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வீட்டுல சண்டை சச்சரவு, இந்த மாதிரி பல விதமான சிக்கல்கள்ல இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதனால இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன தெரியுங்களா? இப்ப நாங்க அறிந்து கொண்டதுதான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு அன்பான ஒரு உடன்பிறப்புகளாக தான் நாங்கள் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறோம். நாங்க ஒரு நேரத்துல இந்த துக்கத்தெல்லாம் அனுபவித்து கொண்டிருந்தோம். ஆனா ஒருத்தர் வந்து சொன்ன பிறகு எங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைச்சதுங்க. இன்னைக்கு குடும்பத்துல ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாமே இருக்குங்க எங்களுக்கு. இன்னைக்கு நிம்மதியா எல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சதுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. உங்களால நம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. மனிதனால் கூடாதனால் தேவனால் கூடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க உம்மால் கூடும் தகப்பனே, ஆண்டவரே நீங்க உதவி செய்து கேட்டு பாருங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்காரு. அவரால் கூடும். இன்றைக்கு நீங்க வந்து ஒரு வேதனையோட துக்கத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. நீங்க கேளுங்க, கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வாரு. பக்கத்துல இருக்க சபைக்கு போங்க, உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி. ஆமேன். அல்லேலூயா.